எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள். ஸோ லைவ்ல யாராவது இருந்தால் வாங்க பேசலாம். லைவ்ல இருக்கீங்களா? நான் லஞ்ச் இப்போ தான் பண்ணிட்டு இருக்கேங்க. வெஜிடபிள் குழம்பு. காலையிலே வெஜிடபிள் ரெடி பண்ணான்னு ரெடி பண்ணேன். ஆனால் அப்போ ரெடி பண்ணலை. பாப்பா தூங்க வச்சு லேட் ஆயிடுச்சு. அதனால யாருமே இல்லை, தனியாக பேசிட்டு இருக்கேன். யாராச்சும் வாங்க please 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 please. Hi, இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? இல்லையா? ஹாய். லைக். ஆனால் வியூஸில் ஒன்றுமே காட்டல, லைவ் வந்திருக்கு. ஹாய். நான் பேச ஸ்டார்ட் பண்ணோடனே என் பையன் எழுந்துட்டான். ஹாய் ஹாய் ஹாய். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? ஹாய் இகே பாண்டி, சாப்பிட்டீங்களா? இகேடி பாண்டி, அது என்ன? இகேடி பாண்டி. ஹாய் ஹாய் ஹாய்ப்பா ஹாய்ப்பா. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. என்ன லஞ்ச் சொல்லுங்க. உங்க சைட் நெட்வொர்க் போல. அப்படியா? என்னாச்சு? விட்டு விட்டு வருதா? தெரியலையே. வீட்டு உள்ள இருக்கனால அப்படி இருக்கோ? சாப்பிட்டேன்ப்பா. என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? அப்படியா? நான் வேணா கட் பண்ணிடவா? வெளியே போய் வேணா போய் மொட்டை மாடியில் போயிட்டு வீடியோ லைவ் போடவா? உள்ள அப்படி இருக்கு போல. வாய்ஸ் கேட்குது, வீடியோ மட்டும் கிளியரா இல்லை. அப்படிங்களா? என்ன தெரியலையேப்பா. நீங்கள் கேஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி டவர் ப்ராப்ளமாக இருக்கலாம். எனக்கு இங்கே ஃபேஸ் நல்லா தெரியுது. என்ன சாப்பிட்டீங்க? சமையல் லஞ்ச் என்ன சமையல்? லஞ்ச் வெளியே செய்வீங்களா? நீங்களே செஞ்சு சாப்பிடுவீங்களா? நான் ஏற்கனவே வேலையில் ஸ்லோ, இதோட பேசிட்டே கட் பண்ணுறேன்னா வர மாட்டேங்குது. என் பெரிய பையன் வரத்துக்குள்ளே. Thank you so much for two likes two likes two cuties. Thank you thank you so much. Hello, சாம்பார் ரசம்ப்பா, முட்டை பொரியல். ஓகே, நீங்கள் பண்ணீங்களா? கடையில் சாப்பிட்டீங்களா? நான் வந்து வெஜிடபிள் குருமா செய்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு குருமா செய்யணுன்ட்டு. ஆனால் இப்போ வந்து ஒன்லி காய் மட்டும் தான் கட் பண்ண முடியும், தேங்காய் அரைக்க முடியாது. பாப்பா தூங்குறான், அதனால் தேங்காய் அரைக்காமல் இதெல்லாம் மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு அவன் எழுந்த உடனே ஜார் போட்டு வேண்டியதுதான். ஜார் சவுண்ட் கேட்டோன்னே எழுந்துப்பான், அவ்வளோதான். ஃபேஸ் தெரியல, எதுவுமே தெரியல கிளியரா. நாங்களே வேணுங்கிற வாங்கி சமையல் பண்ணிப்போம். அப்படியா? எத்தனை பேர்? பேச்சுலர்ஸா இல்லை family விட்டு அங்கே போய் ஒர்க் பண்ணுறீங்களா? சென்னையில் தான் இருக்கீங்களா? ஹலோ ஹாய், சென்னையில் தான் இருக்கீங்களா? Hello hello hi hi hi. Trichy to Bangalore travel driver சாப்பிட்டீங்களா? இல்லைப்பா சாப்பிடல. நான் சமை சமைக்க போகிறேன். பாப்பா தூங்குறாங்க. ஜஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு பாப்பா எழுந்த உடனே சாப்பிட்ணும். சாப்பாடு காலையிலே வடிச்சிட்டேன் பெரிய பையனுக்காக. அவனுக்கு வந்து முட்டை பொரியல் பண்ணி சாப்பாடு கட்டிட்டேன். எனக்கு வந்து குருமா வைக்கணும். நான் இப்போ குருமா வைக்க முடியாது, பாப்பா தூங்குறாங்க. அதனால பூண்டு உரிக்கிறதே பெரிய விஷயம். பூண்டு உரிக்க ஒரு மிஷின் கண்டுபிடிக்கல, கஷ்டமா இருக்கு. வேலை வேலை. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நான் மட்டும்தான் சென்னை இல்லப்பா. ஓ ஓகே. இப்போ சென்னை இல்லைன்னா கேரளாவா? நேற்று வந்து கேரளா சொன்னீங்களா? இல்லையா? பஞ்சாப்ல ஆப்பிள் ஏத்த போகணும்னு சொன்னீங்க இல்ல? ஆமா. கை பெரிய பையனை ஸ்கூல் ஒரு டைம் ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு மட்டும் வந்துடுறேன். ஆ சொல்லுங்க. ஹாய் அக்கா. நைட்ல பகல்ல கேவலமா இருக்கேனா? என்ன பண்றது? நைட்ல அழகா இருக்க, பகல்ல கேவலமா இருக்கேன். யார் அது நைட்ல அழகா இருக்க சொல்றது? எப்பவுமே இந்த லட்சணம் தாங்க, அழகெல்லாம் கிடையாது. நான் அது வீடியோல அந்த மாதிரி ஃபோன்ல அந்த மாதிரி தெரியுது. நான் அழகாலாம் இருக்க மாட்டேன். ஆமா, இந்த ஃபோன்ல அந்த இது வரும் இல்லைங்களா, அதனால அப்படி அழகா தெரியுற மாதிரி இருக்கு. நீங்க அழகா இல்லைனாலும் ஓகே தான். அதுக்கு என்ன பண்றது? நம்ம ஃபேஸ் நம்ம டெய்லி காடியை பார்க்கல, என் மூஞ்சி எனக்கு தெரியாதா? ஆனா நீங்க அழகா இருக்குன்னு சொன்னா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்.
ஹாய். ஆமாப்பா, வந்துட்டு இருக்கேன். இப்போ ஒரிசாவில் இருக்கேன். ஓகேப்பா ஓகேப்பா. ஹாய். இமேஜ் என்னது ஒன்றுமே புரியலையாப்பா. ஹாய் ஹாய் ஹாய். அப்புறம் நீங்கள் அழகுதான், நீங்கள் இந்த ட்ரெஸ் என்ன? சரி சரி, ஒரு சிலர் அப்படி சொல்றீங்க, இப்படிலாம் சொல்ல முடியாது. எங்க அம்மா அப்படிதான் சொல்லுவாங்க, அழகா இருக்கமா அழகா இருக்கமான்னுவாங்க. ஆனா நிறைய பேர் யாருமே அப்படி சொ- சொன்னதில்லை. எனக்கே தெரியும் நான் அப்படி இல்லைன்ட்டு. ஆனா அம்மாலாம் அப்படிதான் சொல்லுவாங்க போல. எல்லா அம்மாவுமே எல்லா குழந்தைங்களும் அழகா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அது நமக்கே தெரியும் வளர்ந்தா நம்ம எப்படி இருப்போம்ட்டு. அதனால அதெல்லாம் வெளியே கமெண்ட் பண்றதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டேன். நீங்க அழகா இருக்குன்னு சொன்னதே நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன், மண்டைக்கு எடுத்துக்க மாட்டேன். ஐயோ, பூண்டு உரி போடலப்பா. ஹாய். இப்போ தெரியல, வீடியோ தெரியலையா? நான் கொஞ்ச நேரம் நைட்ல போட முடியுமான்னு தெரியலப்பா. கொஞ்ச நேரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். என் பெரிய பையன் வர வரைக்கும் எனக்கு டைம் இருக்கு. அதனால பாப்பா எழுந்து போனான்னு பயத்துலயே செய்யறேன்னா அதனால ஃபாஸ்ட் வர மாட்டேது. நான் லைவ் வ வரதே ரொம்ப பார்க்க தான். ஆனா இந்த டவர் அடடடடடா. சரி சரி சரிப்பா சரிப்பா. ஐயோ, என்னப்பா நீங்க இப்படி பண்றீங்களேப்பா. தெரியல. ஓகே, என்ன சிம் யூஸ் பண்றீங்க? நான் என்ன சிம் யூஸ் பண்றேன்னா, என்னோட சிம் என் ஹஸ்பண்ட் தான் வாங்கி கொடுத்தாங்க. என் ஹஸ்பண்ட் தான் எனக்கு எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. என்ன சிம் யூஸ் பண்றேன்னு கேட்டா நெட்ஒர்க்கு ஜியோப்பா. ஜியோ ஜியோ. ஏர்டெல் வச்சுருந்தோம். ஏர்டெல் நெட்டு சரியாக வரலன்னு ஜியோக்கு மாறினோம். இப்போ ஜியோவும் அப்படி தான் பண்ணுது நெட்டு. நீ ஜியோ ஃபஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. நாங்கள் பல வருஷமாக ஏர்டெல் family, ஏர்டெல் தான் வச்சுருப்போம். எங்கள் அப்பா அம்மா என் டோட்டல் family ஏர்டெல் தான். இப்போ வந்து எங்கள் ஹஸ்பண்ட் ஜியோ வச்சுருக்காங்க, நல்லா இருக்கு நெட்டுன்னு சொன்னாங்கன்னு ஜியோக்கு மாறினோம். அந்த ஜியோவை வந்து இப்படி பண்ணுது. ஏர்டெல் நல்லா இருக்கும். அப்படியா? ஏர்டெல் தான் வச்சுருந்தோம். ஆனால் வந்து ஜியோவுக்கு மாறிட்டோம். மறுபடியும் மாற்றணும், வேறு வேலை இல்லை அப்படின்னு விட்டாச்சு. ஓகே, குக் பண்ண ஜியோ தான் அப்படிதான். அப்படியா? ஆனால் ஜியோ நல்லா இருக்கும்னு நினச்சேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. அந்த டைலாக் சொல்ல மறந்துட்டேன் பாண்டி, அதனால சொல்லிடுறேன். வேற யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்களே, நம்ம கிட்ட பேசிட்டே இருந்தா. புது சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது பார்த்தாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ப்ளீஸ் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சமைக்க டைம் ஆயிடுச்சு. அங்கேருந்து பேசிட்டு இருக்க முடியாது, லேட் ஆயிடுச்சு. செம்மையா பசிக்குது எனக்கு, செம்ம பசி. அதனால சமைக்கலாம்னு வந்து ஜஸ்ட்டு தாளிச்சு வச்சுட்டோம்னா பாப்பா எழுந்த உடனே அதுக்கப்புறமா எடுத்து செஞ்சுக்கலாம். தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றணும், அவ்வளோதான். ஸோ லைவ் பார்க்குறவங்களா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. தண்ணி ஊற்றிட்டு மூட வேண்டாம். ஆனால் ஆமாம், அதில் கரெக்டாக இருக்கும். என்ன சொல்கிறீங்க? கிராமம் பக்கம் நீங்கள் இருக்கீங்க? ஆமாம், அம்மா வீடு கிராமம். நான் இப்போ சென்னையில் தான் இருக்கேன்.
ஸோ முடிஞ்சிச்சு, வாங்க பேசலாம். இந்த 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 ப்ளீஸ் மட்டும் சொல்ல வேணாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொன்னா போதும். அப்படியா? எனக்கு சாதாரணமாக அந்த மாதிரி பேச வராது. நான் லைவ் போகிறது ஃபர்ஸ்ட் டைம்ல நிறைய கற்றுக்கணும் போல. நீங்கள் யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களா? நிறைய அட்வைஸ் பண்ணுறீங்க. அவ்வளோதான், கொஞ்சம் சத்தமாக பேசணும். என் பையன் யூடியூப்ல இது போல எனக்கு ஒரு டவுட் சொல்லுங்களேன். இந்த ஐக்யூ டெஸ்ட்டு, அப்புறமேட்டு வந்து என்னவோ சொல்கிறாங்களே, இந்த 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 ஆன்சர் கண்டுபிடிங்க, இந்த மேத்தமெட்டிக்ஸ்லாம் போட்டு சம் போட்டு போட்டு வச்சுட்டு இதை கண்டுபிடிங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி போடலாமா? ஸோ அதனால எந்த ப்ராப்ளம் வராத சேனலுக்கு? எனக்கு டவுட் சொல்லுங்கள். நிறைய சேனல் பார்த்துட்டு பார்க்குறேன்ப்பா இப்போ வந்து. ஹலோ, ஹாய், மதிய வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இல்லை, சமைச்சிட்டு இருக்கேன், இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். லைக் போட்டாச்சு, ரொம்ப thank அப்படி சொல்ல நன்றி, thank you, நன்றி. அஞ்சாவது லைக்கு ரொம்ப நன்றி. ஆ தேங்க்ஸ்ப்பா, தேங்க்ஸ்ப்பா. திண்டுக்கல் மணிமாறன், மணிமாறன் எப்படி இருக்கீங்க? நேற்று நீங்கள் லைவ் வந்தீங்களா? இல்லைல்ல. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எனக்கு பாப்பா எழுந்துக்க தான் டைம், அப்புறம் நான் ஓடிடுவேன். சமையல் வந்து செஞ்சுட்ருக்கேன், வெஜிடபிள் குருமா செஞ்சுட்ருக்கேன். ரொம்ப நாள் செய்யணும்னு ஆசைப்பட்டு இன்னைக்கு தான் செய்கிறேன். அதுக்கு இன்னும் தேங்காய் அரைக்கல. பாப்பா தூங்கிட்டு இருக்காங்களா, மிக்சி சவுண்டு கேட்டு எழுந்துப்பான்னு தேங்காய் அரைக்கல. நான் இப்போ சத்தமாக பேச கூட பயமாக இருக்கா, அவள் எழுந்துக்க போறா அப்படின்ட்டு போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். நீங்கள் எந்த ஊர்? நான் சென்னைப்பா. நீங்கள் திண்டுக்கல்? நான் சென்னை. சென்னைக்கு திண்டுக்கல் எவ்வளோ தூரம்? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். உங்கள் ஓன் வீடியோ மட்டும் போடுங்க போதும், ஏன்னா வேறு வீடியோ எது போட்டீங்கனாலும் சப்ஸ்கிரைப் காப்பிரைட். இல்லை இல்லை, அப்படி சொல்லலை நான். இல்லை, மானிட்டேஷன் ஆகலப்பா. எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் வரல. வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி, இப்போதான் ஒன் செவன்ட்டி வந்திருக்கு. அதுவும் வந்து நீங்கள் சொல்லி நான் லைவ் போட்டதுனால, லைவ் போட்டு எனக்கு வந்து மானிட்டேஷன் ஆட் ஆகும், அந்த வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆகும்னு எனக்கு தெரியாது. லைவ் வந்து எதுக்கு போடுறாங்க, நம்ம பேசி எதுக்கு எல்லார்கிட்டயும் திட்டு வாங்குவானே, எப்படியும் லைவ் நிறைய பேர் பார்த்துருக்கேன், கமெண்ட்ல திட்டுறாங்க, வேற மாதிரி பேட் இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க வேர்ட்ஸ்லாம். ஸோ நான் ஆல்ரெடி வீடியோ போடுவேன், பயந்து பயந்தே வீடியோ போட்டுட்ருக்கேன், நான் ஏதாவது சொல்லிட போகிறாங்கன்ட்டு. இப்போ வந்து கொஞ்சம் வீட்டில் எல்லாக்கிட்டையும் சொல்லியிருக்கேன். அதனால் பிரச்சனை இல்லைன்றதுனால ஏதோ கொஞ்சம் போட்டுட்ருக்கேன் வீடியோ. லைவ்னுமா பயம் எனக்கு. லைவாக பார்க்கும்போது லைவாக வீடியோ பார்த்து ஏதாவது கமெண்ட் பண்ணிட்டு போகிறாங்கன்னு பயம் எனக்கு. அதனாலேயே வந்து இப்போ மானிட்டேஷன் வந்து எனக்கு நேற்று பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி இருந்தது வாட்ச் ஹவர்ஸு. இன்னைக்கு பார்த்தோன்னா ஒன் செவன்ட்டி ஆயிருக்கு. நான் லாங் வீடியோ எதுவுமே போடல, ஆனால் twenty watch hours twenty hours watch hours வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால தான் இன்னைக்கு மறுபடியும் லைவ் வந்தேன். ரொம்ப thanks, thank you thank you thank you thank you so much. So நீங்கள் பயப்படாமல் போடுங்க அப்படின்னு சொன்னதுக்காக. அப்புறம் நான் வந்து இன்னொருத்தவங்க வீடியோ எடுத்து போடணும்னு கேட்கலப்பா பாண்டி. நான் என்ன கேட்குறேன், நானே ஒரு கொஷின் ப்ரிப்பேர் பண்ணி என்னுடைய கையாலேயே நான் என்னோட பேப்பரில் கொஷின் ப்ரிப்பேர் பண்ணி அதை ஷோ பண்ணலாமா காட்டலாமா அந்த மாதிரி வீடியோ போடலாமான்னு கேட்குறேன். இந்த ஆன்சர் நீங்கள் கண்டுபிடிங்க, இந்த கொஸ்டினுக்கு இந்த மல்டிப்ளை பண்ணி என்ன ஆன்சர் வரும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாமான்னு கேட்குறேன். ஆ ஓகே, போக போக ஓகே அந்த மாதிரி வந்தால் நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். ஓகே, கமெண்ட்ஸில் வந்து நம்ம படிக்க வேணாம். ஆ எனக்கு இப்போதான் ஒன் ஃபிஃப்டி இப்போ one seventy hours watch hours வந்திருக்கு இப்போதான். இன்னும் நான் four thousand hours four thousand watch hours வந்தால் தான் எனக்கு வந்து மானிட்டேஷன் ஆகும்னு நினைக்கிறேன். நான் எப்போ ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ் வர்றது மானிட்டேஷன் ஆகுறது? நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்கன்னா நல்லா அட்வைஸ் பண்ணுறீங்க, நிறைய தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. நீங்கள் பிக் சேனல் நான் இன்னும் பார்க்கல. யூடியூப்பில் உங்கள் நேம் போட்டு நான் சர்ச் பண்ணல, சாரி. நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? சேனல் பெரிய ஆளோ இல்லையா? சொல்லுங்க, நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? சேனல் வச்சிருக்க எல்லாரும் அட்வைஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் லைவ் வந்தால் எனக்கு ஸ்பான்சர் ஸ்பான்சர் கொடுக்க என்ன ஸ்பான்சர் கொடுக்கணும், என்ன கொடுக்கணும்? ஆ சரி சரி, நானே வந்து லை ஸ்கெட்சில் பேப்பரில் எழுதி இதை கண்டுபிடிங்கன்னு நானே போடலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். ஏன்னா சம்டைம்ஸ் நான் இங்கே நிற்க, நீங்கள் சொன்னீங்களா நிற்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து பேக்கில் ஸ்க்ரீன் வைங்க, அதை பார்ப்பாங்க. நல்லா ஏதாவது கவிதை அந்த மாதிரி வச்சுட்டீங்கன்னா நல்லா மெசேஜ் வச்சிங்கன்னா பார்ப்பாங்க சொன்னீங்களா? ஸோ அதை நான் யோசித்தேன். அதே மாதிரி நான் நிறைய லைவ் பார்த்தேன், அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அதனால் நானும் அந்த ஐடியா வச்சுருக்கேன். என்னால் இங்கே நிற்க முடியல, பார்க்க முடியலன்னா ஸோ எனக்கு வேலை இருக்குது, பாப்பா பார்த்துக்கணும்னா இந்த மாதிரி வச்சுட்டு போட்டுருக்கேன். அதுக்கு தான் உங்ககிட்ட ஐடியா கேட்டேன். அது மானிட்டேஷன் ஆகுமா, வேறு ஏதாவது ப்ராப்ளம் வருமான்ட்டு. இப்போ வைக்கலான்னு ஓகே சொல்கிறீங்களா? ஓகே வச்சிடலாமா? ஆ எதனா இது நிஜமாவா? எந்த யூடியூப்? ஓ அப்படியா?
சரி சரி. இல்லை, நான் என்ன சொல்ல வந்தேன்னா மறந்தே போயிட்டேன். கண்டினியூவாக பேசினா அடுத்து என்ன பேசணும்னு மறந்துட்டேன். சரி ஓகே, இனிமேல் வந்து என்னால் லைவ்ல அது மாதிரி வர முடியல, அப்படி எனக்கு வேலை இருக்குது, குட்டி சடம் பிடிக்கிறாங்கன்னா நான் வந்து ஐக்யூ டெஸ்ட்டு, அப்புறமேட்டு வந்து ஸ்டோரிஸு, ஏதாவது குட்டி குட்டி ஸ்டோரிஸு, இல்லைன்னா வந்து குட் மெசேஜ் அந்த மாதிரி ஏதாவது நானே ரைட் பண்ணி வைக்கலான் இருக்கேன். ஓகே, அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அது மானிட்டேஷன் ஆகுமா? நீங்கள் சொன்னது நான் அது போயிடுச்சு இந்த கமெண்ட்ல. மானிட்டேஷன் ஆகும்ல அந்த மாதிரி வச்சா வாட்சஸ் கவுண்ட் ஆகும்ல. ஹாய் ஹாய்ப்பா, ஹாய், லைக் பண்ணுங்க. ஏங்க இது எனக்காக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப தேங்க்ஸுங்க. Okay, thank you. உண்மையாவே நீங்கள் எனக்கு தெரிஞ்சவங்கள யாராச்சும்? எனக்கு தெரியல. எந்த ஊர் நீங்கள்? உங்கள் பேர்? உண்மையாலே பிகே பண்டிதனா? சரி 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 சரி. சாட்சி வேணுமா? நான் வரேன். இது ஏன் வரேன். ஓகே ஓகேப்பா, thank you so much. இது வரைக்கும் லைவ் வந்தீங்களுக்கும் ரொம்ப நன்றி. நான் நைட் லைவ் வர முடியுமான்னு பார்க்குறேன். பாப்பா எழுந்துட்டாங்க, தொட்டிலேருந்து விழ போகிறாங்க. நான் இப்போ தான் பார்த்துட்டு ஆட்டி விட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் அவங்க தூங்க மாட்டாங்க. ஸோ ஓகே, டாட்டா பாபாய். லைவ் வந்து எல்லாருக்கும் நன்றி. பிகே பாண்டி பாய். அப்புறம் நான் வந்த ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி எல்லாருக்கும் பாய், டாட்டா, பாய்.